ஒரு முறை ஆனந்த் அம்பானி முகேஷ் அம்பானியிடம் சொன்னார், அப்பா, இன்னைக்கு இரவு பதினொன்று மணிக்கு ட்ரெயின்ல நான் என் நண்பனை பார்க்க போறேன், அவனுக்கு கல்யாணம். முகேஷ் அம்பானி சொன்னார், ஆனந்த், ட்ரெயின்ல எதுக்கு போற? நம்ம இருநூறு ஹெலிகாப்டர்கள்ல ஒன்னை எடுத்துக்கோ, இல்லன்னா நானூறு கார்கள்ல ஒன்னை எடுத்துக்கோ, நீ ட்ரெயின்ல பயணமே பண்ணதில்லையே. ஆனந்த் சொன்னார், இல்ல அப்பா, நான் ட்ரெயின்ல தான் போகணும். முகேஷ் அம்பானி சொன்னார், சரி. பிறகு அவர் அனந்தை ரயில் நிலையத்துக்கு கூட்டிட்டு வந்தார். அனந்துக்கு ஒரு காகித துண்டு கொடுத்து சொன்னார், நீ முதல் முறையா போற, ஏதாவது பிரச்சனை வந்தா இதை திறந்து பாரு. டிடி சொன்னார், சார், உங்களுக்கு பயண டிக்கெட். அனந்த் சொன்னார், சார், நான் பணம் கொண்டு வரல. நான் எப்போ ஹெலிகாப்டர்ல போனாலும் இதுவரை பைலட் என்கிட்ட பணம் கேட்டதே இல்ல. டிடி கோபமா சொன்னார், அப்போ நீங்க எங்களோட ரயில்வே போலீஸ் கிட்ட வாங்க. ஆனந்துக்கு தோணுச்சு, இப்போ அப்பா கொடுத்த காகிதத்தை திறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. காகிதத்தை திறந்து பார்த்தா அதுல எழுதியிருந்தது, ஆனந்த், நீ கவலைப்படாத, முழுக்க முழுக்க இந்த ரயில் பெட்டியில நம்ம செக்யூரிட்டிங்க ஐம்பது ஆள் அதே ட்ரெயின்ல உட்கார்ந்திருக்கிறாங்க. நீ உட்கார்ந்திருக்கிற ரயில் பெட்டியை நாங்க வாங்கியாச்சு. உன் பயணத்துல வர்ற எல்லா ரயில்வே ஸ்டேஷன்களையும் ஒவ்வொன்னா வாங்கிட்டு இருக்கோம். ட்ரெயினுக்கு பின்னாடி நாலு ஹெலிகாப்டரும் இருக்கு. எப்போ வேணாலும் ட்ரெயினை நிறுத்தி உன்னை ஹெலிகாப்டர்ல உட்கார வைப்பேன். இதை கேட்டு ஆனந்த் அம்பானி அதிர்ச்சி அடைஞ்சார்.